Hello guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் TSK MANGA IN TAMIL. இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா ஸ்லோ அப்பாகலிப்ஸ் மாங்கா ஒரு 50 எபிசோட இன்றைக்கான வீடியோ பார்க்க போகிறோம். அப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க கைஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ளே போலாமா? போன வீடியோவில் அந்த டாக்டர் இருக்காங்களே, என்னோட பேர் டாக்டர் ஜோ, இனிமேல் என்ன ஜோன்னு கூப்பிடுன்னு அந்த டாக்டர் சொல்லியிருப்பாங்க. இதோட போன வீடியோ முடிஞ்சிருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் உன் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஆனால் உன்னை பற்றி அவ்வளோ எனக்கு தெரியாது, உன்னை பற்றி சொல்லுன்னு அந்த டாக்டர் ஜோ சொல்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி இந்த உலகம் ஃபுல்லாக டெம்பரேச்சர் -29 டிகிரி கீழே போயிருக்கு. இந்த டெம்பரேச்சர் ஹியூமன்ஸ் யாராலும் சர்வே பண்ண முடியாது. முதல்ல அவங்களோட பாடி வீக்காக, அடுத்து அவங்களோட ஒரு ஒரு ஆர்கன்ஸும் மால் ஃபங்க்ஷனை கூடி சீக்கிரத்தில் செத்துருவாங்கன்னு நம்ம டாக்டர் ஜோவும் சொல்கிறாங்க. ஹீரோட பாடி டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம டாக்டர் ஜோ டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா -11.5 இருக்குது. இது பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆகிறான். டாக்டர் ஜோவும், நீ ரொம்ப வித்தியாசமாக இருக்கா, ஆனால் உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, ஏன்னு தெரியல, நான் எதிர்பார்க்கல உன்னோட பாடி டெம்பரேச்சர் அது இந்த மாதிரி இருக்கும்னு. இந்த மாதிரி டெம்பரேச்சர்னா டெட் பாடி சிகராக இருக்கும், ஆனால் உனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. டாக்டர் ஜோ சொல்கிறாங்க. இது கேட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுற, இதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது, ஒரு வேளை அப்படி இருக்குமா, என்னோட பவர் சார் யூஸ் பண்ணுறதுனால தான் எனக்கு இந்த மாதிரி நடக்குதா, இல்லைன்னா என்னோட பவர் அது கச்சுனால தான் இந்த மாதிரி நடக்குதா, எனக்கு ஒன்றுமே புரியல. எதுவான இருக்கட்டும், முதல்ல எங்கேருந்து நான் கிளம்பி ஆகணும், என்னோட வீட்டுக்கு போய் நான் முடிவு பண்ணிக்கிறேன்னு நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்புனான்னு சொல்லி கீழே கால் வைக்கிறான். என்னத்தை கீழே ஊட்டி வச்சிருக்காங்க, இல்லை காலை வச்சு ஹீரோ வைக்க வீரா இல்லை நம்ம டாக்டர் ஜோவை பார்த்துடுறாங்க. எங்கேருந்து போகணும்னு நினைக்கிறாரு, எனக்கு புரியுது, ஆனால் உன்னால் போக முடியாது, உன் உடம்புல சுத்தமாக ஸ்ட்ரென்த்தே இல்லை, உன் உடம்புல அது இருந்தால் எங்கேருந்து போக முடியாதுன்னு நம்ம டாக்டர் ஜோவை சொல்கிறாங்க. நான் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு, நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஏதோ சூப்பர் பவர் இருக்குது, அது மூலமாக நீ ஒன்றும் சர்வே பண்ணிருக்கிற, நான் யோசிக்கிறாரு சரிடானு டாக்டர் கேட்குறாங்க. இதுக்கிட்ட நம்ம ஹீரோக்கு ஸ்டாக் ஆகிற இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கல. நீங்கள் பண்ண ஜோக்கர் ரொம்ப நல்லா இருந்துரு, ஆனால் நான் சிரிக்கிற நிலைமையில இல்லை, இவளுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருச்சு, இனிமே இவளை சும்மா இருக்கக்கூடாது, இவளை போட்டு தண்ணிடலாமான்னு சொல்லி நம்ம ஹீரோ அவனோட பவர் யூஸ் பண்ண ஆரம்பிக்க திடீர்னு ஹீரோ பிளட் வாமிட் இருக்கிறா, அதுவும் ப்ளூ கலராக இருக்கிறா. இதை பார்த்து ஹீரோ ஷாக் ஆகுது. ஏன்னா இது என்னோட பிளட் அது ப்ளூ கலராக இருக்கு, அந்த மான்ஸ்டர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஹீரோ ஷாக் ஆகுறான். நெக்ஸ்ட் செல்ல வேறு ஒருத்தனை காமிக்கிறாங்க. அவனும் 509 ஒரு ரூமுக்கு போகிறான். அந்த வெளியே ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஏ புள்ளிங்களா, அந்த ரெண்டு பேர் உள்ளரான இருக்கிறானுங்க. இவனும் கேட்குறான், அதுக்கு ரெண்டு பேர் ஆமா தலைன்னு சொல்கிறானுங்க. இந்த 509 ரூம் இருக்குல்ல, இது வேற யாரும் இல்லை கைஸ், நம்ம டாக்டர் ஜோதரா. நம்ம ஜோரா இவன் பார்க்கறதுக்கு வந்திருக்கான். டாக்டர் ஜோ உங்களை தான் பார்க்க வந்திருக்கேன்னு அந்த மஞ்சள் கலர் முடிய சொல்கிறான். அவன் சொல்லுது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற நம்ம டாக்டருக்கு ஹீரோக்கு கேட்குறது இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டாக்டரும் இவன் ஏன்டா இங்கே வந்தான்னு சொல்லி கருப்பாகிறாங்க. அதே டைமில் பின்னாடி திரும்பி நம்ம ஹீரோக்கு கை குத்து தூக்குறாங்க. உன் உயிரோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் சொல்கிற மாதிரி கேளு, கோமா ஸ்டேஜில் ஆளுங்கன்னா எப்படி இருப்பானுங்களோ அந்த மாதிரி நீ இருக்கணும், நான் எப்போ சொல்கிறேன்னா அப்புறம் நீ எழுந்துக்கணும்னு நம்ம டாக்டர் ஜோ சொல்கிறாங்க. ஹீரோக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறான். நான் சொல்கிற மட்டும் கேளு, எந்த கேள்வி கேட்காரு, எனக்கு கேள்வி கேட்டு எனக்கு பிடிக்காதுன்னு நம்ம டாக்டர் ஜோ சொல்கிறாங்க. அதனால ஹீரோக்கு பயமாக இருக்குது, என்ன இந்த பொம்பளை இந்த மாதிரி பண்ணுறேன், நம்மளை போட்டு என்ன தள்ளிடுமான்னு சொல்லி ஷாக்காக பார்த்துனுக்குறான். ஏன்னா ஃபர்ஸ்ட் லைஃப்பில் ஹீரோ இதே மாதிரி ஒரு பொண்ணு நம்ம செட்டு போயிருப்பா, அதே மாதிரி ஆயிருமான்னு சொல்லி பார்த்துனுக்குறான். அதுக்கு அந்த டாக்டர் ஜோவும் நீ கவலைப்படாமல் நான் சொல்கிற மாதிரி கேளு, நான் சொல்லிட்டு நீ கேட்டேன்னா நீ உயிரோட தான் இருப்பேன்னு நம்ம டாக்டர் ஜோ ப்ராமிஸ் பண்ணுறாங்க ஹீரோக்கு.
அவனை அப்படி பருகு போட்டு நம்ம ஜோ வந்து டோர் திறக்கிறாங்க. யார் வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டான் பையன் தான் வந்திருக்கான். டாக்டர் ஜோ உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், என்கிட்ட நேரம் பேசுகிற வேலை இருக்குது, நீ நேரம் புதுசாக இந்த பக்கம் வந்திருக்குன்னு நம்ம டாக்டர் ஜோவை கேட்குறாங்க.
நீங்கள் இனிமேல் தான் ஒருத்தனை வெளியே வச்சு கேட்பீங்களா, நான் உள்ளே வரணுமான்னு அவனும் கேட்குறான். சரி வந்து தொலைடான்னு உள்ளே விட்டுறாங்க. அவனும் உள்ளே வந்தானே நம்ம ஹீரோவாக பார்க்குறான். இவன் அந்த ஃபோன் இருக்கிற அந்த பேர்சன் தானே, இவன் இப்போ எப்படி இருக்கான் நம்ம டானும் கேட்குறான். ஓ இவனை பற்றி கேட்குறியா, இது வரைக்கும் உன் உயிரோடு இருக்குது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்குது. இவன் ஃபைட் பண்ண அந்த மான்ஸ்டர் அது ஒரு பிளட்டி உடம்பு ஃபுல்லாக இருக்குதுனால தான் இவன் ஒரு ஒரு ஆர்கன்ஸாக ஒரு மான் ஃபங்க்ஷனாக இருக்கு. இப்போதைக்கு இவன் கோமால தான் இருக்கான். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் செத்துருவான்னு நம்ம டாக்டர் ஜோவும் சொல்கிறாங்க. அதுக்கு அவனும் ஓ இவன் கூடிய சீக்கிரத்தில் செத்துருவானா, அப்போ சரி அப்போ சரின்றான். இவனுக்கு என்னடா பகன்னு தெரியல நம்ம ஹீரோ கூட. அதே டைமில் ஹீரோவும் இவனோட வாய்ஸ் வச்சு இவன் யாருன்னு கண்டுபிடிச்சிடறான். இவன் அந்த டான்றானே, இவனோட கையில் தான் நான் பாஸ்ட் லைஃப்பில் செத்தேன். ஆனால் இவனுக்கு எனக்கு எந்த பகனே தெரியல. ஆனால் இவன் என்னை கொல்லணும்னு துடிக்கிறான், அது ஏன் தெரியலன்னா நம்ம ஹீரோவும் யோசிச்சுன்னுக்கிறான். பாஸ்ட் லைஃப்லேயே எல்லாரும் மேலே நான் நம்புனதுனால தான் நான் செத்தேன். ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி நடக்காது, இந்த வாட்டி நான் யாரையும் நம்ப மாட்டேன், என்ன மட்டும் தான் நம்ப போகிறேன்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதே டைமில் அந்த டானும் நம்ம ஹீரோவை பார்த்து முறைச்சிருக்கிறான். டாக்டர் ஜோ என்னை மன்னிச்சிடுங்க, இப்போ நான் பண்ண போகிற விஷயத்துக்கு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறான். இது வரைக்கும் உங்ககிட்ட வந்து எல்லாருக்கும் நீங்கள் பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துருக்கீங்க, உங்களோட ஒரு எஃபர்ட் போட்டு அவங்களுக்கு குணப்பட்டிருக்கீங்க. ஆனால் இனிமேல் கவலைப்படாதீங்க, உங்க கூட நான் இருக்கேன்னு அந்த டானோ சொல்கிறான். இவன் எது மீன் பண்ணி சொல்கிறானே தெரியலையே நம்ம டாக்டர் ஜோ யோசிச்சுன்னுக்கிறாங்க. அதுக்கு அவனும் திடீர்னு அவன் கையில் பெரிய சீசர் மாதிரி இருக்குது, அது எடுத்து நம்ம ஹீரோ குத்திட்டுக்கு போகிறான். நம்மளுக்குன்னு தூக்கி வர போகுது, என்னடா ஹீரோ குட்டிடுவானான்னு சொல்லி பார்த்துருக்கிற அந்த டைமில் டாக்டர் ஜோவுக்கு பத்து காண்டாகிற முட்டா போய் இவன் என்னடா பண்ணுறான்னு சொல்லி டாக்டர் ஜோவுக்கு போய் கன்னத்தில் ஒன்று விட்றாங்க. ஆனால் முட்டா பையனை என்ன பண்ணுற நீ, இவன் என்னோட சப்ஜெக்ட் என்னோட பேஷண்ட், எவ்வளோ டெய்லி இந்த இடத்துக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுற வேலை வச்சுன்னு இருப்பேன், இந்த மாதிரி பண்ணியிருந்தேன் உன்னை சும்மா விட்டுருக்க மாட்டேன்னு நம்ம டாக்டர் ஜோ அவனை போட்டு மிரட்டுறாங்க. டானு ஒரு ரெண்டு அல்ல கை மாதிரி வந்துருப்பானுங்க. அவங்க ஷாக் ஆகுறாங்க, என்னடா என்ன பாஸ் அடிச்சிட்டியா, எவ்வளோ தைரியம் இருந்தால் பாஸ் வச்சிருப்பேன், டே வாரம் மச்சான் அந்த டாக்டர் போன போய் பிடிக்கணும், எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த பொம்பளை நம்ம பாஸ் வச்சிருப்போம் அப்படின்னு கட்டிங்கன்னா அந்த டாக்டர் ஜோ பிடிக்கிறாங்க.
அப்போ
தலை நீ சொல்ல தலை இவனை நான் பண்ண இவ்வளோ போட்டு தள்ளிடலாமான்னு சொல்லி அவனுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவனும் டே அவங்கள விட்றா, டாக்டர் ஜோ என்னை மன்னிச்சிருக்குன்னு நம்ம டானை கேட்குறான். அதே டைமில் நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, ஆனால் இதுக்கு மேலே என் மேலே கை வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பார்த்து வைங்க, ஒரே ஒரு சமயத்தில் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த டைமில் டாக்டர் முக்கியமாக வேணும்னால தான் உங்களை உயிரோடு விட்டுருக்கு, ஆனால் இதுக்கு மேலே என் மேலே கை வைக்காத மாதிரி பார்த்துக்குங்கன்னு அவனும் மிரட்டிட்டு தான் போகிறான். நம்ம டாக்டர் ஜோவும் டேய் அவனுங்க போயிட்டானுங்க நீ ஏந்துக்கிறான்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ ஏந்துக்கிறான். அதே டைமில் நீ நல்லாவே நடிக்கிற, நீ மட்டும் அவன் குட்டுறப்போ என்ன கொஞ்சம் அசைவு விட்டாலும் அவன் கண்டுபிடிச்சி தருப்பான், நீ உயிரோடு இருக்கிற உன்னையும் கொண்டுட்டு இருப்பான் என்னையும் கொண்டுட்டு இருப்பான், உனக்கு ரொம்ப நன்றி உயிர் காப்பாற்றுறதுக்கு நம்ம டாக்டர் ஜோவை சொல்கிறாங்க. ஆனால் டாக்டர் ஜோ சொல்லுது எதுவுமே நம்ம ஹீரோ கண்டுக்கல. பாஸ்ட் லைஃப்ல ஆச்சு என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் எனக்கு ட்ரோகப் பண்ண, அதால தான் நான் செத்தேன் இவன் கையால். ஆனால் இந்த வாட்டி இவனுக்கு நான் எதுவுமே பண்ணலையே, இவன் எனக்கு கொல்லணும்னு சொல்லி நம்ம ஹீரோவை போட்டு குழப்பினுக்கிறான். அதே டைமில் இவன் என்னன்னா எனக்கு கொல்லத்துக்கு ட்ரை பண்ணுறான்னா டாக்டர் ஜோ என்னை காப்பாற்றுறாங்க, அவங்க ஏன் என்னை காப்பாற்றணும், அவங்க ஏன் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஒன்றும் புரியல நம்ம ஹீரோ யோசிச்சுன்னுக்கிறான். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல நான் என்னோட வீட்டுக்கு போய் நான் யோசிக்கிறேன். நம்ம ஹீரோவும் டாக்டர் ஜோ என்னோட கிளாட் எங்கன்னு நம்ம ஹீரோ கேட்குறான். இந்த இடத்துல இந்த வீடியோ முடி இருக்கு. உங்கள் எல்லாரும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye guys.